அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 911இலிருந்து 920 வரை மொத்தம் 10 வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். ஆடுரு சித்திகள் 64 எழு கோடியும் விளங்க குலவு மெய்ப்பொருளே. கூட்டுரு சித்திகள் கோடி பல்கோடியும் ஆட்டுற விளங்கும் அரும் பெரும் பொருளே. அறிவுரு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவர விளக்கும் பெரும் தனிப்பொருளே. வீடுகள் எல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அரும் பெரும் பொருளே. பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல் செய் ஒரு தனிப்பொருளே. இதுதான் இந்த 10 வரிகள். இந்த பாடல் வரிகள் மூலமாக அடைதற்கு அரிய பல கோடி சித்துக்களை உள்ளடக்கிய அரிய பெரும் பொருளாக இறைவன் விளங்குவதாக சொல்கிறாங்க. மேலும் உலக ஆசைகள் அறவே நீங்கி இறைவனை அடைவிக்கும் அந்த நெறியிலேயே மனம் செல்ல வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி சொல்கிறாங்க. சரி, இதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முதல் 6 வரிகளில் என்ன சொல்கிறாங்கன்னா, சித்திகளை பற்றி சொல்கிறாங்க. அதாவது நாம் அடையக்கூடிய பல கோடி சித்துக்களை, அந்த சித்து நிலைகளை வந்து தெளிவாக விளக்கமாக உரைநடை பகுதியிலே சொல்லியிருக்கிறாங்க. அதை நான் இப்போ உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். மேலும் வள்ளல் பெருமான் இந்த அனைத்து விதமான சித்துக்களை பெற்றுவிட்டாருன்னு சொல்லி பெருமிதமாகவும் ஒரு பாடலில் தெளிவாக சொல்கிறாங்க. அதையும் நம்ம பார்ப்போம். முதல்ல இந்த 6 வரிகளில் பார்த்தீங்கன்னா எத்தனை விதமான சித்துக்கள் செய்யலாம், எத்தனை விதமான சித்துக்கள் இருக்குது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. ஆடுரு சித்திகள் 64 எழு கோடியும் விளங்க குலவு மெய்ப்பொருளே. கூட்டுரு சித்திகள் கோடி பல்கோடியும் ஆட்டுற விளங்கும் அரும் பெரும் பொருளே. அறிவுரு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவர விளக்கும் பெரும் தனி பொருளே. சரி, இப்போ உரைநடையில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
அதாவது உபதேச குறிப்புகள் 130வது தலைப்பு மூவகை சித்தி. கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி என சித்தி வகை மூன்றாம். கர்ம சித்தி அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த இதெல்லாம் கர்ம சித்தின்னு சொல்கிறாங்க. அனிமா துரும்பை மேருவாக்குகிறது, மகிமா மேருவை துரும்பாக்குகிறது, கரிமாம் மேருவை ஒன்றும் இல்லாமல் செய்கிறது, லகிமாம் ஒன்றுமில்லாத இடத்தில் அநேகங்களாய் செய்கிறது, பிராத்தி வேண்டுவன அடைதல், ஈசத்துவம் குளிகை வல்லபத்தால் எங்கும் செல்லுகிறது, பிரகாமியம் பரகாய பிரவேசம் அதாவது கூடுவிட்டு கூடு பாய்தல், வசித்துவம் எழுவகை தோற்றமாகிய தேவ மனுஷ்ய நரக மிருக பக்ஷி ஊர்வன விருஷம் முதலியவற்றை தன்வசப்படுத்துகின்றது. இதெல்லாம் கர்ம சித்திக்கு கீழே சொல்கிறாங்க. அடுத்து அந்த கர்ம சித்தி விபரம்னு சொல்லி சொல்கிறாங்க. தேகத்தை கல்ப சித்தி செய்து கொள்ளுதல். அபரமார்க்கி சதா சிவானந்த அனுபவம், சதாசிவ கால வரை பிரேதத்தை உயிர்ப்பித்தல். சித்தி காலம் 3.75 நாழிகை முதல் 3.75 வருஷத்திற்குள். சரி, அடுத்து யோக சித்தி விவரம். 64 சித்திகளையும் தன் சுதந்திரத்தில் நடத்துகிறது. சங்கல்ப குளிகை புராண கல்பதேகி பிரம்மகாலம். பராபரமார்க்கி சித்தி காலம் 12 வருஷம் முதல் 108 வருஷத்திற்குள். புதைத்த தேகத்தை நாசமடையா முன் உயிர்ப்பித்தல். சரி, அடுத்து ஞான சித்திகளின் விவரம். 64,000 சித்திகளையும் தன் சுதந்திரத்தில் நடத்துகிறது. 647 கோடி பேதமாகிய மகா சித்திகளையும் தன் இஷ்டம் போல் நடத்துகிறது. காலம் கடந்தது. அடிநிலை, முடிநிலை, சுத்த கர்ம, சுத்த யோக, சுத்த ஞான சித்தி வல்லபங்களை தன் சுதந்திரத்தால் நடத்துகிறது அப்படின்னு சொல்லி இந்த உரைநடையில் இந்த சித்தி எத்தனை விதமான சித்திகள் இருக்குன்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ இந்த 3 வரிகளில் பார்த்தோன்னா, ஆடுரு சித்திகள் 64 கோடியும் விளங்க குலவு மெய்ப்பொருளே. அதாவது சித்துக்களை வகைப்படுத்தி கணக்கிட்டு பெரியோர் வரையறை செய்து வரையறை செய்து பார்த்ததில் அது 647 கோடியாய் நின்றது. அவ்வளவு சித்துக்களும் விளங்க அவற்றிலே இணைந்து விளங்கும் உண்மை பொருளே. இதுதான் இந்த ரெண்டு வரிகளுக்கு பொருள். அடுத்து கூட்டுரு சித்திகள் கோடி பல்கோடியும் ஆட்டுற விளங்கும் அரும் பெரும் பொருளே. 647 கோடி சித்துக்களுக்கு மேலும் அடைதற்கு உரிய சித்துக்கள் கோடிக்கணக்காக பல கோடிக்கணக்காக செயல்பாட்டில் விளங்கும் அரிய பெரிய பொருளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அடுத்து அறிவுறு சித்திகள் அனந்த கோடிகளும் பிரிவர விளக்கும் பெரும் தனி பொருளே. மனம் முதலாய கரணங்கள் நீங்கி அறிவு அனுபவத்திலே அறிகின்ற சித்திகள் பல கோடிக்கணக்கில் இருப்பினும் என்றும் பிரிவற்று அவ்வளவும் தன்னுள்ளே கொண்டு விளங்கும் பெரிய ஒப்பற்ற பொருளே அப்படின்னு இந்த ரெண்டு வரிகளை சொல்கிறாங்க. இவ்வளோ சித்துக்களை சொல்ல வள்ளல் பெருமான் இந்த சித்திகளை எல்லாம் அவர் அடைந்து விட்ட அந்த பெருமிதத்தின் வெளிப்பாடாக ஒரு பாடல் வரிகளை சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நாடல் செய்கின்றேன் அருட்பெரும் ஜோதி நாதனை என்னுள்ளே கண்டு கூடல் செய்கின்றேன் எண்ணிய எல்லாம் கூடிட குலவி இன்புருவாய் ஆடல் செய்கின்றேன் சித்தெல்லாம் வல்லான் அம்பலம் தன்னையே குறித்து பாடல் செய்கின்றேன் எனக்கு இது போதும் பண்ணிய தவம் பலித்ததுவே அப்படின்னு அவர் பெற்ற அந்த சித்தி வல்லபங்கள் அதை எல்லாத்தையும் வந்து அவ்வளோ ஒரு பெருமிதத்தோடு அந்த பாடல் வரிகளை தெரிவிக்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த வரிகளுக்கு போவோம். வீடுகள் எல்லாம் விதி நெறி விளங்க ஆடல் செய்தருளும் அரும் பெரும் பொருளே. வீடு அப்படின்னா மோட்சம். சரி, அதாவது மோட்சம் என்று கூறப்படுவது தொடங்கி அனைத்து அனுபவ இன்பங்களும் அவரவர் கை கொண்டு ஒழுகும் நெறிமுறைக்கு ஏற்ப அளவு செய்து அது மாறாது விளங்குமாறு ஆட்டி வைக்கும் அருளாற்றல் உடைய அரிய பெரிய பொருளே அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வரிகளை சொல்கிறாங்க. சரி, அடுத்த ரெண்டு வரிகள். பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே. அதாவது எல்லா ஆசைகளும் இறைவனை அடைவிக்கும் நெறியிலேயே நிற்குமாறு நிறுத்தி எதற்கும் மேலானதாய் விளங்கும் ஒப்பற்ற ஒரு தனி பொருளே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது உலகாதாய ஆசைகளில் நம்ம போய் சுற்றிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த இறைவனை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற முடியாது.
அப்போ அதுக்கு வந்து ஒரு நெறி தேவைப்படுது. அதுக்கு தான் வள்ளல் பெருமான் இந்த சுத்த சன்மார்க்க நெறியை சொல்கிறாங்க. எனது மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இந்த போல் ஒரு சிறப்பான நெறியில் நம்ம பயணிக்கும் போது தான் நம்மளுக்கு அந்த இறை அனுபவத்தை தெரிஞ்சுக்கிற முடியும். அப்படி இல்லாமல் உலக விஷயங்கள்லேயே நம்ம சுற்றிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து மீடேறி போக முடியாது. மற்றவர்கள் மாதிரி நம்மளும் சில காலம் வாழ்ந்து மடிந்து போவது 100% அதான் சாத்தியம். அதான் இப்போ நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அதிலிருந்து நம்ம மீறி நம்ம வந்து அந்த உண்மையை உணர்ந்து அந்த வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய அந்த பேரின்ப சித்தி பெருவாழ்வில் வாழணும் அப்படின்னா நம்ம வந்து அந்த சுத்த சன்மார்க்க நெறியில் வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி நம்ம பயணம் செய்யணும். அங்கே அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே. இதுக்கு வள்ளல் பெருமானே இந்த உலகாதாய ஆசைகள் எல்லாத்தையுமே விட்டுட்டேன்னு சொல்லி ஒரு பாடலில் பாடுறாங்க. எப்படி பாடுறாங்க பாருங்களேன். சரியை ஓர் நான்கும் கிரியை ஓர் நான்கும் சாற்றிடும் யோகம் ஓர் நான்கும் புரியவும் பதங்கள் பொருந்தவும் எனது புத்தியில் ஆசை சற்றறியேன். பெரியதோர் ஞானம் நான்கினும் ஆசை பெற்றிலேன் முக்தி பெற்றிடவும் உரியதோர் இச்சை எனக்கில்லை என்றன் உள்ளம் நீ அறிந்ததே எந்தாய். இறக்கவும் ஆசையில்லை இப்படி நான் இருக்கவும் ஆசையில்லை இன்றி நான் பிறக்கவும் ஆசையில்லை உலகெல்லாம் பெரியவர் பெரியவர் எனவே சிறக்கவும் ஆசையில்லை விசித்திரங்கள் செய்யவும் ஆசை ஒன்றில்லை துறக்கவும் ஆசையில்லை துயரடைந்து தூங்கவும் ஆசை ஒன்றில்லையே அப்படின்னு சொல்லி அவர் அந்த முற்றும் துறந்த அந்த நிலையை சொல்கிறாங்க. எதுலேயுமே எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருவருட்பாலில் பல இடங்களில் இந்த பற்றுகளை நம்ம நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சான்றா 2-3 வரிகளை நான் சொல்கிறேன். பற்றற்றான் பற்றினையே பற்றியிடல் வேண்டும்னு ஒரு இடத்துல சொல்கிறாங்க. பற்றுகளெல்லாம் பற்றற விட்டு அருள் அம்பலப்பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு இடத்துல இச்சை நின்மேலன்றி எனக்கு எல்லளவும் வேறொன்றில் இச்சையில்லை நின் ஆணை என் அருமை ஐயாவே அப்படின்னு ஒரு இடத்துலையும் பதிவு பண்ணுறாங்க. ஸோ இத்தனை விதமாக அவங்க சொல்கிறதுக்கு காரணம், பற்றுகளெல்லாம் நீங்கினா தான் நம்மளுக்கு இறை அனுபவம் கிட்டும். மேலும் இந்த பற்றுகளெல்லாம் நீங்கினாதான் முன்னாடி நம்ம பார்த்தோம்னா சித்துக்கள், அந்த சித்துக்கள்லாம் கைவல்யம் ஆகும். இந்த பற்றுக்கள் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த சித்துக்கள்லாம் வேலை செய்யாது. அதுவும் உண்மை. வள்ளல் பெருமானே அதையும் இந்த அருட்பால சொல்லியிருக்கிறாங்க. உரைநடை பகுதியிலேயே வந்து அவர் வரலாற்று குறிப்பை படிக்கும்போது அதுவும் தெளிவாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் அவர் கூட இருந்தவங்களே வந்து அவர் நிறைய சித்துக்கள் பண்ணுறாங்கன்னு அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பக்க விளைவுகள் நிறையா வந்து வள்ளல் பெருமான்ட்டே வரும்போது வள்ளல் பெருமானே சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பற்றுக்கள் எல்லாம் நீங்கி இருக்கும்போது தான் உங்களுக்கு சித்துக்கள் எல்லாம் கைவல்யமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மனசில் நிறுத்திட்டு நாமும் வள்ளல் பெருமான் சொன்ன இந்த இறை பயணத்தில் சிறப்பாக பயணிப்போம் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.